அம்பாறை மாவட்ட செயலக நுகர்வோர் அதிகார சபையினரால் இந்த விழிப்புணர்வு செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மட்டுப்படுத்தப்பட்ட கல்முனை கூட்டுறவு அபிவிருத்தி உதவி ஆணையாளர் பிரிவுக்குட்பட்ட அரிசி உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தினர் இதில் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு செயலமர்விற்கு பிரதான வளவாளராக நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் பிரசன்னமாக இருந்தனர்.
நாங்கள் அரசாங்க கட்டுப்பாட்டு விலையில தான் நாங்கள் விலை விற்க போறோம் என்று சொல்லி தீர்மானம் எடுக்காங்க. எடுக்கிற டைம்ல இந்த ரைஸ் மில் ஓனர்ஸ் மாதிரி எல்லா இடங்கள்லையும் வந்து என்ன செய்யறாங்க, எல்லா கடையிலையும் வந்து அரிசியில போற டைம்ல சில கடைக்காரங்க என்ன செய்யறாங்க, அதுல இருந்து ஒரு 30 ரூபா கூட்டி போட்டு மேலால ஒரு ஸ்டிக்கர் உண்டு அவர் ஓட்டுறாரு, இல்லாட்டி போட்ட விலையை அடிக்கிறார். அது குற்றம். அவங்க நினைச்ச மாதிரி இப்ப அரசாங்க கட்டுப்பாட்டு விலையை வந்து நிந்தவூருக்கோ சாய்ந்தமருதுக்கோ கல்முனைக்கோ இல்லை, இலங்கை ஃபுல்லா ஒரே விலையில தான் விற்கணும். கட்டுப்பாட்டு இல்லாத விலையில வந்து ஒரு நிறுவனம் வந்து விலையை தீர்மானிச்சா அந்த விலையை மீள தீர்மானிக்கிற வந்து அந்த நிறுவனம் தான். அவங்களுக்கு கட்டுப்பாட்டு விலைக்கு விற்பனை செய்ய இயலான்னு சொன்னா அவங்க விற்க தேவையில்லை. அப்படி சந்தர்ப்பத்தை இப்ப கட்டுப்பாட்டு விலை தண்டனை தெரியும், குறைஞ்சது 1 லட்சம் ரூபாய் ஃபைன்.
செயலமர்வின் பின்னர் அரிசி ஆலை உரிமையாளர்கள் கருத்து தெரிவித்தனர்.
நாங்கள் இப்போ மில்லு செய்கிற, நாங்கள் மில்லுக்கு லேசன் எடுத்து வருமான வரி கட்டி EPF கட்டி சம்பளம் கொடுத்து எவ்வளவோ ஊழியர்களை வச்சுக்கிட்டு நாங்கள் செலவு செய்துட்டு இருக்கோம். இடையில சம்பந்தப்படாதாக்கள் வருமான வரியும் கட்டல, ரிஜிஸ்ட்ரேஷனும் இல்லை, ஒன்றும் இல்லாமலுக்கு 5000 2000 கூட நெல்லை வாங்கி அதாவது இந்த கருப்பு பணம் வச்சுக்கிற மாதிரி கல்லை பதுக்கல்ல வச்சுக்கிட்டு அவங்க தான் அந்த நெல்ற விலையை கடைசி கட்டத்தில் உயர்த்தி அதிக விலைக்கு விற்கிறாங்க. இது அதே அந்த லெவலுக்கு எங்களுக்கு செய்ய முடியாது. நாங்கள் எப்படி தொடர்ந்து எங்களோட மில்லுகளை நாங்கள் குத்திக்கிட்டு இருக்கணும், அரிசி கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துக்கு இருக்கணும்.